மும்பை அணியை சில்லு சில்லாக சிதற வைத்த ரச்சின் ரவீந்திரா சற்று முன் யாருமே எதிர்பார்க்காத அந்த ஒரு அதிர்ச்சி சம்பவம். அதாவது IPL தொடர் வரும் மார்ச் 22ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. இந்த தொடர்தான் தல தோனிக்கு கடைசியான தொடராக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆறாவது முறையாக CSK அணி கோப்பையை வென்று தோனியை வெற்றியுடன் வழி அனுப்புமா என்பதுதான் ரசிகர்களின் ஆசையாகவும் இருக்கிறது. இந்த சூழலில் IPL தொடருக்கு 2 வாரமே உள்ள நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கும் ரச்சின் ரவீந்திரா பேட்டிங் மற்றும் பந்து வீச்சில் எதிரணியை சுளுக்கெடுத்து வருகிறார். நடந்து முடிந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் வங்கதேசம் மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகளுக்கு எதிராக ரச்சின் ரவீந்திரா சதம் அடித்திருக்கின்றார். இதேபோன்று பந்து வீச்சிலும் ரச்சின் ரவீந்திரா இந்த தொடரில் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி ரன்களையும் கட்டுப்படுத்தியிருக்கிறார். இந்த தொடரில் அதிக ரன்கள் எடுத்ததற்கான தொடர்நாயகன் விருதையும் ரச்சின் ரவீந்திரா பெற்றிருந்தார். இதன் மூலம் CSK அணிக்கு மிகப்பெரிய பலமாக ரச்சின் ரவீந்திரா மாறியிருக்கிறார். கடந்த சீசனில் CSK அணிக்காக ரச்சின் ரவீந்திரா 10 போட்டிகளில் விளையாடி மொத்தமாக 222 ரன்கள் தான் அடித்திருந்தார். ஆனால் இந்த சீசனில் ரச்சின் ரவீந்திரா பட்டையை கிளப்புவார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதேபோன்று ICC தொடரில் ரச்சின் ரவீந்திரா இதுவரை 5 சதம் அடித்திருக்கிறார். இதன் மூலம் தான் அடித்த முதல் 5 சதமுமே ICC தொடரில்தான் என்ற மகத்தான சாதனையை ரச்சின் ரவீந்திரா படைத்திருக்கிறார். இதற்கு முன்பு இந்த சாதனையை வேறு எந்த ஒரு வீரரும் தங்களுடைய முதல் 5 சதத்தை ICC தொடரில் அடித்ததில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. CSK அணிக்காக ரச்சின் ரவீந்திரா ருத்ராஜ் கெய்க்வாட்டுடன் தொடக்கத்தில் களமிறங்கி பெரிய இன்னிங்ஸை CSK அணிக்காக ஆடுவார் எனவும் இந்த தொடரில் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பந்து வீச்சிலும் ரச்சின் ரவீந்திரா தனது திறமையை வெளிக்காட்ட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் இந்த IPL சீசனில் CSK அணி மோதப்போகும் முதல் போட்டியே மும்பை அணியுடன் தான். மும்பை அணி வீரர்களுக்கு எதிராகவும் ரச்சின் ரவீந்திரா கடந்த காலங்களில் சிறப்பாக விளையாடியிருக்கிறார். மேலும் IPL என்பது இந்தியாவில் நடைபெறும் தொடராகும். ஆகவே இந்திய மைதானங்கள் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாகவே இருக்கும். அப்படி பார்த்தால் சுழற்பந்து வீச்சிலும் ரச்சின் ரவீந்திராவால் சிறப்பாக செயல்பட முடியும். இதன் காரணமாக இந்த IPL சீசனில் CSK மோதப்போகும் முதல் போட்டியில் மும்பை அணியை இவர் தனி ஆளாகவே நின்று துவம்சம் செய்து விடுவார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சமீப காலங்களில் சிறப்பாக விளையாடி வருகிறார். ஆகவே இவர்கள் இருவரும் ஓப்பனிங்கிலேயே மும்பை அணியை கதிகலங்க வைத்து விடுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இப்படிப்பட்ட அதீத ஃபார்மில் இருந்து வரும் ரச்சின் ரவீந்திரா இந்த IPL சீசனில் CSK அணிக்கு பக்கபலமாக இருப்பாரா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.